ஹலோ வீவர்ஸ், ஏழு தலைமுறை பாவத்தை போக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் நாளைய நாள் இந்த அமாவாசையானது வந்திருக்குங்க. இப்படிப்பட்ட அமாவாசை நாள்ல தெரிந்தோ தெரியாமலேயோ கூட பாத்தீங்கன்னா பெண்கள் இந்த தவறுகளை செஞ்சிடாதீங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா நீங்க புண்ணியத்தை சம்பாதிப்பதற்கு பதிலாக மேலும் அதிகப்படியான பாவத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையானது ஏற்பட்டு விடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. அதாவது பெண்கள் பாத்தீங்கன்னா தினந்தோறும் உங்களுடைய வீடுகளில் செய்யக்கூடிய ஒரு சில செயல்களை பாத்தீங்கன்னா நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த தை அமாவாசை நாள்ல மறந்து கூட நீங்க செஞ்சிடக்கூடாதுங்க. அப்படி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு பாவங்களானது அதிகரித்து கொண்டே செல்லக்கூடுங்க. இதன் விளைவாக குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா நிம்மதி இல்லாமல் இருந்து கொண்டே இருக்குங்க. எப்போதுமே ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் வீடுகள்ல இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மன நிம்மதியானது இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா பின்னடைவை சந்திப்பதோடு பாத்தீங்கன்னா நீங்க எது செய்யணும் அப்படின்னு நினைச்சாலுமே அதுல காரிய தடையானது ஏற்பட்டு விடுங்க. எந்த விஷயமுமே எளிமையாக சுலபமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதானது நடக்க முடியாத வகையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூழ்நிலைகளானது சாதகமற்ற நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இது மாதிரியான பிரச்சனைகளை இப்போது கூட நீங்க சந்தித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா அதற்கு பாத்தீங்கன்னா நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ அமாவாசை நாட்கள்ல நீங்க செய்த தவறுகள் தான் பாத்தீங்கன்னா காரணமாக இருக்குங்க. இதனால பித்ரு தோஷம் ஏற்பட்டு இது போன்ற பிரச்சனைகளை நீங்க சந்தித்து இருந்திருக்கலாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் கவலைப்படாதீங்க. நாளைய தினத்துல இந்த ஒரு எளிமையான மூன்று பொருட்களை பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு தானம் கொடுத்துட்டு வருவதால ஏழு தலை தலைமுறைக்கு நம்ம செய்து வந்த பாவங்கள் நீங்குவதோடு புண்ணியமானது நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. அதோடு பெண்கள் வீடுகளில் என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது, என்னென்ன செயல்களை செய்யவே கூடாது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளைய நாள் புதன்கிழமை அன்று தான் அமாவாசையானது வந்திருக்குங்க. அதாவது சரியாக சொல்லணும்னா இந்த அமாவாசையானது இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு பத்தொன்பது மணிக்கு இந்த அமாவாசையானது தொடங்கி அடுத்த நாளான இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு இருபத்தி ஒன்பது மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அமாவாசை திதியானது இருக்கின்றது. முழு அமாவாசையாக பார்த்தீங்கன்னா நாளைய தினத்துல புதன்கிழமை அன்று தான் இந்த அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. இந்த அமாவாசை அன்று மூணு பொருட்களை மறக்காம பாத்தீங்கன்னா தானம் கொடுத்துடுங்க. இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு தலைமுறைக்கு நம்ம தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீர்வதோடு புண்ணியமும் பாத்தீங்கன்னா நமக்கு கிடைக்குங்க. இந்த மூன்று பொருட்களையுமே ஏழை எளியவர்களுக்கு நீங்க தாராளமாக கொடுத்துட்டு வரலாங்க. அதாவது கொஞ்சமா பச்சரிசி, வெள்ளை வஸ்திரம், அதே போல பார்த்தீங்கன்னா பச்சை காய்கறிகள், அதாவது பச்சை கலர்ல இருக்கக்கூடிய எந்த காய்கறிகளாக இருந்தாலும் சரிங்க, இந்த மூன்று பொருட்களையும் தான் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை நாளில் மறக்காம மற்றவர்களுக்கு நம்ம நம்முடைய கைகளால் தானமாக கொடுத்துட்டு வர வேண்டும். இதனால உங்களுடைய பாவங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. இந்த நாட்கள்ல எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய பாவத்தை நீக்கி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு சொல்றோமோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள்ல நம்ம தப்பி தவறி கூட சில தவறுகளையும் செஞ்சிடக்கூடாதுங்க. ஒருவேளை அந்த தவறுகளை நம்ம செய்கின்ற பட்சத்துல நம்முடைய பாவங்களானது இன்னும் அதிகரித்து கொண்டே செல்லக்கூடுங்க. இதனால நம்ம எதிர்மறை தாக்கங்களையும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நம்ம சந்திக்கலாம். ஸோ என்ன தவறுகள் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தை அமாவாசை நாளான நாளைய தினத்துல கோலம் போடக்கூடாது. என்னங்க சொல்றீங்க, கோலம் போடக்கூடாதா? கோலம் போடுவது ஒரு சுபமான நல்ல செயல் தானே, அதை ஏங்க இந்த அமாவாசை நாள்ல செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றீங்கன்னு பலருக்குமே பார்த்தீங்கன்னா சந்தேகமானது இருக்கலாங்க. அதாவது கோலம் போடுவது அப்படிங்கிறது நீங்களே சொல்லிட்டீங்க சுபமான விஷயம் அப்படின்னு. ஆமாங்க, கோலம் போடுவது சுபமான விஷயம். நம்ம சந்தோஷமாக இருப்பதை வெளிப்படுத்துவதற்காக தான் கோலத்தை நம்ம நம்முடைய வீட்டு வாசல்ல போடுறோம். ஆனா அமாவாசை நாள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நம்முடைய இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இல்லையா? ஸோ அமாவாசை நாள்ல நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடியவர்களுக்காக தான் பாத்தீங்கன்னா இது போன்று நம்முடைய வீட்டு வாசல்ல கோலம் போடாம அவங்கள நம்ம நினைச்சு வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா நம்ம கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இனி வரப்போகின்ற நாட்கள் அமாவாசை நாளன்று மறந்து கூட பாத்தீங்கன்னா உங்க வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா கோலத்தை போற்றாதீங்க. மறக்காம இந்த ஒரு விஷயத்த ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே போல பாத்தீங்கன்னா தினந்தோறுமே பாத்தீங்கன்னா நமக்கு பிடித்தமான உணவுகளை தான் நம்ம சமைத்து சாப்பிட்றோங்க. அதுல எந்த வித தவறுமே கிடையாது. ஆனா இது போன்ற அமாவாசை நாட்கள்ல மட்டும் பாத்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டும் தான் பாத்தீங்கன்னா சாப்பிடணும், அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாதுங்க. அதே போல பாத்தீங்கன்னா சைவ உணவுகளிலே கூட பாத்தீங்கன்னா பூண்டு, வெங்காயம் போன்ற பொருட்களை சேர்த்தி கொள்ளாமல் அன்றைய நாள் பாத்தீங்கன்னா அதற்கு தகுந்தாற் போல நீங்க சமைப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அமாவாசை நாள்ல செடி கொடிகள்ல இருக்கக்கூடிய காய்கறிகளை பாத்தீங்கன்னா நம்ம வந்து பறிக்க கூடாதுங்க. ஸோ இது மாதிரியான செயல்களை பாத்தீங்கன்னா நீங்க அமாவாசை நாட்கள் அன்று உங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த அமாவாசை தினத்திலையும் வீட்டு வாசல்ல கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். முன்னோரை வழிபட்ட பிறகே பிறகு தெய்வ வழிபாடுகளை நம்ம தொடர வேண்டும் என்பதால அமாவாசை தினத்துல வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா கோலம் போடுவது கிடையாது. கோலங்கள் தெய்வ வழிபாட்டுக்கு உரியவை என்பதுடன் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாகவும் இருக்கின்றது. எனவேதான் முன்னோர்களை இழந்து அவர்களுடைய பிரிவால் வாடக்கூடிய நாம அவங்களுக்கு உரிய திதி அமாவாசை தினங்கள்ல வாசல்ல கோலம் போடுவதை நம்ம தவிர்க்க வேண்டுங்க. இப்போது உங்களுக்கே தெளிவாக புரிஞ்சிருக்குங்க.
இனி வரப்போகின்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயங்களை செய்யாதீங்க. மேலும் அமாவாசை வழிபாட்டில் காகத்துக்கு முக்கியத்துவமானது கொடுக்கப்படுங்க. அன்று காகத்துக்கு சாதம் வைத்து அதை சாப்பிட்ட பின்னரே அனைவருமே சாப்பிடக்கூடிய பழக்கமானது நடைமுறையில இருக்கின்றது. சனீஸ்வர பகவானுடைய வாகனமாக காகமானது இருக்கின்றது. யமலோகத்தின் வாசல்ல இருப்பதாகவும் அது யமனின் தூதுவன் எனவும் கூறப்படுகிறது. காகத்துக்கு சாதம் வைத்தால் யமலோகத்துல வாழக்கூடிய நமது முன்னோர்கள் அமைதியடைந்து நமக்கு ஆசியை வழங்குவார்கள் என்று சாஸ்திரத்துல சொல்றாங்க. காகம் சாதத்தை எடுக்காவிட்டால் முன்னோர்களுக்கு ஏதோ மனக்குறை இருப்பதாக சில நம்பிக்கைகளுமே பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. ஸோ மறக்காம நீங்களுமே நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா காகத்திற்கு எள் கலந்த சாதத்தை பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வாங்க. இது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதுங்க. ஒருவேளை நீங்கள் வைத்த எள் சாதத்தை காகமானது எடுக்கலை அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்று ஐந்து நெய்விளக்கு தீபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்றி வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக நீங்கள் வைத்த சாதத்தை காகமானது எடுத்துக்கொண்டு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்ததற்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மறக்காம எளிமையாக பார்த்தீங்கன்னா இது போன்ற செயல்களை செய்துட்டு வாங்க. அதே போல நாளைய தினத்துல பார்த்தீங்கன்னா நீங்க மற்றவர்களுக்கு தானமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருட்களை நீங்க தாராளமாக கொடுத்துட்டு வரலாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு தலைமுறை பாவமானது நீங்கக்கூடிய ஒரு அற்புத சக்தி கொண்டதாகவும் இருக்கின்றது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நாளைய இந்த தை அமாவாசையானது வருடத்துல வரக்கூடிய மிக முக்கியமான அமாவாசையில் ஒன்றாகத்தான் நாளைய அமாவாசையானது அமைஞ்சிருக்குங்க. உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இது என்பதால தான் இதை தவற விடக்கூடாத மிக முக்கியமான நாளாகவும் கருதப்படுதுங்க. வருடத்துல வரக்கூடிய மற்ற இருபத்தி மூன்று அமாவாசைகள்ல விரதம் இருந்து முன்னோரை வழிபாட முடியாவிட்டாலுமே இந்த ஒரே ஒரு அமாவாசை அன்று மட்டுமாவது கண்டிப்பாக விரதம் இருந்து முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுத்தால் வருடம் முழுவதுமே அமாவாசையில விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட்ட முழுமையான பலனானது நமக்கு கிடைக்குங்க. அதோடு நாம செய்த பாவங்கள் மட்டுமின்றி நம்முடைய ஏழு தலைமுறை முன்னோர்கள் செய்த பாவங்களுமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நாம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பதான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம பலன்களை சம்பாதித்து கொண்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பாவத்தை நம்ம போக்கிக் கொள்வதால தன்னால நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொன்றாக நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் இந்த ஆண்டு தை அமாவாசையானது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அன்று வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசையானது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு சரியாக எட்டு பத்து மணிக்கு துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு சரியாக ஏழு இருபத்தி ஒரு மணி வரைக்கும் அமாவாசை திதியானது இருக்குங்க. இது பெருமாள் வழிபாட்டுக்கு உரிய புதன்கிழமைகள்ல பெருமாளுக்கு உரிய திருவோணம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருவது மற்றொரு தனி சிறப்பம்சமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள்ல மூன்று முக்கிய பொருட்களை தானம் அளிப்பது மிக மிக சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாங்க. தை அமாவாசை அன்று எந்தெந்த பொருட்களை தானம் செய்ய வேண்டும், யாருக்கு தானம் அளிக்க வேண்டும் என்றால் எந்த மாதிரியான பொருட்களை வேண்டும் என்றாலும் தானம் அளித்தால் நவக்கிரக தோஷங்கள்ல இருந்து விடுபட முடியும் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தை அமாவாசையில முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் அளிப்பதுடன் தானம் வழங்குவது மிக மிக முக்கியமானது. அதிலுமே அந்தணர்களுக்கு தானம் வழங்க வேண்டும் என்பார்கள். எல்லா அந்தணர்களுக்குமே தானம் கொடுக்க முடியாது இல்லையா? முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியங்கள் செய்து வைக்கக்கூடிய அந்தணர்களுக்கு மட்டுமாவது தானம் அளிக்க வேண்டும். அமாவாசை என்பது சந்திரனுக்கு உரிய நாள் என்பதால சந்திரனுக்கு உரிய பொருட்களான வெள்ளை நிற வஸ்திரம், பச்சரிசி, பச்சை காய்கறி ஆகிய இந்த மூன்று பொருட்களை தானம் அளிப்பது ரொம்பவே பார்த்தீங்கன்னா சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. தர்ப்பண காரியங்கள் செய்யும் அந்தணர்களுக்கு இந்த மூன்று பொருட்களை தானம் அளித்தால் மட்டுமே அது முன்னோர்களை சென்று சேரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையுமே இருக்கின்றது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள நாளான நாளைய இந்த அமாவாசை நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. மறக்காம எளிமையாக உங்களுடைய வீடுகளில் இந்த வழிபாடு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல பலன்களானது கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.